ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, இன்றைக்கி நம்ம உங்களோட கலந்து பேசிக்க போகிற ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வெப் சீரியஸ் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அருமையான web series special O P S. Friends, இது ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. எல்லா வயதினரும் கண்டிப்பாக பார்க்கணும். நம்ம இந்திய நாட்டில் எப்படியெல்லாம் சீக்ரெட் சர்வீசஸ் இயங்குது, அவங்களுக்கு என்னென்ன ரிஸ்க்கு, அவங்களுக்கு என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குது அப்படின்றத நம்ம வெப் சீரிஸில் ஜியோ ஹாட்ஸ்டாரில் பார்க்க முடியும். சீசன் ஒன், சீசன் டூ. நான் சீசன் ஒன்று இப்போ தான் பார்த்து முடித்தேன். சீசன் டூ இந்த வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. சீசன் ஒன்றில் நான் பார்த்து முடித்தது நான் நிறுத்தவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக போகுது. நிறைய நுணுக்கமான விஷயங்களை நமக்கு அதில் கற்றுக் கொடுக்குறாங்க, நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. வெளிநாடு படங்களில் தான் நிறையா வந்து அவங்களுடைய வெள்ளை மாளிகையெல்லாம் அடித்து நொறுக்கிற மாதிரி, எதிரிகள் தீவிரவாதிகள் வந்து தாக்குற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம இந்திய நாட்டில் நம்ம பார்லிமெண்ட் கட்டடத்தில் என்ன நடக்குது, தீவிரவாதம் அப்படி அது வந்து தாக்குதல் நடத்துகிற மாதிரி அவங்கள அவங்க எப்படி சமாளிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து பார்லிமெண்ட் கட்டடத்துலேயே அனுமதி வாங்கி செஞ்சுருக்காங்க போல். பார்லிமெண்ட் கட்டடத்துலேயே ஷூட்டிங் நடந்திருக்கு, ஷூட்டிங்கும் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம திரைப்படங்கள்லாம் பார்த்து பார்த்து அலுத்து போய் வெறுத்து போய் டயர்டாக இருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு சீரீஸ் பார்த்தது எனக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்குது. நிறைய புத்தி கூர்மைக்கான விஷயங்களும் அது வந்து அவங்க தான் க கண்டுபிடிக்கிறாங்கன்னாக்கா நம்மளும் கண்டுபிடிக்கிற மாதிரி கூடயே நம்மளும் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு ஒரு சீன்லேயும் நிறைய சுவாரஸ்யங்களை காட்டியிருக்காங்க. ஹேம்நாத் சிங் என்றவர் தான் வந்து அந்த சீக்ரெட் சர்வீஸோடைய தலைவர். அவர் கீழே வந்து ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிறாங்க. அது ரெண்டு லேடிஸ் கூட அதில் இருக்கிறாங்க. அவங்க ஸ்பையாக வெளிநாடுகளில் மற்ற நாடுகளில் எப்படிலாம் அவங்க ரிஸ்க் எடுத்துக்கிட்டு ஸ்பையாக வேலை பார்க்குறாங்க அப்படின்றது சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்லிமெண்ட் கட்டடம் தீவிரவாதிகள் ஒரு அஞ்சு பேரால் தாக்குதல் நடத்துகிற மாதிரி ஃபஸ்ட் எபிசோட்லேயே வந்திருக்கும். அதை நம்ம நல்லா கவனமாக பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஏனதானோன்னு பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் கவனமாக பார்க்க பார்க்க எனக்கு அதுக்குள்ளே நிறைய சுவாரஸ்யங்கள் தெரிய ஆரம்பிச்சுது. அந்த அஞ்சு பேரும் இறந்துடுறாங்க தீவிரவாதிகள். அவங்களுடைய அட்டாக் எப்படி நடக்குது, அவங்க எப்படி வந்து ஃபஸ்ட்டு வேலை வந்து மிஸ் பண்ணிவிட்டு முதல் பாதையை மிஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வேறு ஒரு வே வழியாக போய் மாட்டிக்கிறாங்க. இருந்தாலும் மாட்டிக்கினாலும் பரவாயில்லன்னுட்டு அங்கேருந்தே அவங்களுடைய கொண்டு வந்த கொள்கையை நிறைவேற்றுறதுக்கு தீவிரவாதிகள் அட்டாக் பண்ணுறாங்க. அவங்களெல்லாம் சாவடிச்சிடுறாங்க. நம்மளுடைய பாதுகாவலர்கள், நம்மளுடைய செ செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் எல்லாமே வந்து எப்படி காப்பாற்றுறாங்க அப்படின்ற மாதிரி. அது மட்டும் அதோடு முடிஞ்சு போகல, அதோடைய கண்டினியூஸாக நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய திட்டங்கள்லாம் தீவிரவாதிகள் தான் சொல்லணும் இதில். மற்றபடி இதில் ஜாதி, மதம், மொழி எதுக்குமே இடம் கிடையாது. நம்மளுக்கு தீங்கு செய்ய வரவங்க தீவிரவாதிகள் தான். நாட்டு மக்கள் மேலே, நம்ம அரசாங்கத்தின் மேலே ம படையெடுக்கிறவங்களோ இல்லை ஒரு அழிவு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவங்களோ தீவிரவாதிகள் தான் நம்ம குறிப்பிடணும். அந்த மாதிரி தீவிரவாதிகளை அவங்க தொடர்ந்து நமக்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு யோசித்து யோசித்து அதுக்கான நிறைய வேலைகள்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து அருமையாக இந்த இதில் காட்டியிருக்காங்க. நிறைய குடும்ப சீரியல்லாம் பார்த்து க அழுது அழுது கண்ணீர் வடித்ததெல்லாம் போதும். லேடிஸுகளுக்கும் நான் நிறைய சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் இதை பாருங்கள். இதை பார்த்து நாட்டு நடவடிக்கைகளில் இது நிறைய கிட்டத்தட்ட ஒத்து போகிற விஷயங்கள் தான் நமக்கு சீரீஸாக காட்டியிருக்காங்க. வெப் சீரிஸு ஒரு ஒரு எபிசோடும் ஒரு திரைப்படத்துக்கு சமன்ற மாதிரி, அதாவது ஏனோ தானோன்னு பல காட்சிகளெல்லாம் வைக்கவே இல்லை. எல்லாமே கதைக்கும் காட்சி அமைப்புக்கும் தேவையானது தான் வச்சுருக்காங்க. ஐயோ இந்த நேரம் வந்து ஆடியன்ஸு அப்படியே அப்படி டயர்டாகிடுவாங்க, அவங்க மனச்சோர்வாயிடுவாங்க, அப்படிலாம் எதுவுமே இல்லை. என்ன கதைக்கு தேவையோ, என்ன இன்டெலிஜென்ஸுக்கு தேவையோ அதுதான் போயிட்டே இருக்குது. இந்த அமைப்பு ரான்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆர்என்ஏடபிள்யூ, அதுவும் அது வந்து ஸ்பையெல்லாம் வச்சு நிறைய பேர் வெளிநாடுகளில் வச்சுருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதில் ரெண்டு பெண்களும் இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. அங்கே ஒரு பெண்ணு திருமணமே செஞ்சுக்கிறாங்க. அதாவது கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு அவங்க அங்கே ஒரு திருமணமே செஞ்சுக்கிறாங்க. அதுவுமே எனக்கு பார்க்கும்போது கேள்வி, அதை வந்து நம்ம கதையில் தெரியுமோ. இதை விட நீங்கள் இந்த சீரீஸ் பார்க்குறீங்க இல்லையா, அதில் காட்டுறதை விட இன்னும் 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 நீங்கள் நூறு மடங்கு சீக்ரெட்டாக தான் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஓரளவுக்கு நமக்கு புரிய வைக்கிற மாதிரி இருக்கும். அடப்போங்க, காட்சி அமைப்பெலாம் அட்டகாசங்க. நம்மளுக்கு கற்பனை கதையெல்லாம் எழுதி அதுக்கு ஒரு ஹீரோவை போட்டு அவர் வந்து வயசானாலும் எல்லாரையும் அடித்து துவச்சி ஒரு நூறு பேரை உருட்டி பரட்டி போடுற மாதிரிலாம் நம்ம பார்த்து பார்த்து அலுத்து போயிருக்கிறோம். இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியாக இருக்குதுன்றோம். கண்டிப்பாக இந்த வெப் சீரிஸ் பாருங்கள். ஃபஸ்ட் எபிசோட்லேயே விசாரணை நடக்குது. அது வந்து அந்த அந்த சீக்ரெட் ஏஜென்ட்ஸ் இருக்கார் இல்லையா, தலைவர் ஹேமந்த் சிங், அவரை தான் விசாரிக்கிறாங்க. இருபத்தெட்டு கோடிக்கு மேலே நீங்கள் பணம் செலவு பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கான பதில் சொல்லுங்கள், அதுக்கான செலவுகளை காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து சாரி சார், அது சீக்ரெட்னு சொல்கிறாரு. இந்த ஆன்சர் நமக்கு அலோடான்னு சொல்லிட்டு வந்து விசாரணைக்கு ரெண்டு பேர் உட்காந்துருக்கிற அதிகாரிகள் கேட்குறாங்க. நமக்கு அதுவுமே அந்த மாதிரி விசாரணைகள்லாம் நடக்கிறதுமே நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியுது. இப்படிலாம் தான் தோன்றித்தனமாக எல்லாரும் செஞ்சிடவும் முடியாது, எல்லாத்துக்கும் கணக்கு வழக்கு காட்டணும், எல்லாத்தையும் காட்டவும் முடியாது. அவங்க அவங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகளுக்கு பதில் சொல்லணும், இது இவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு. அதே போல் நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் வச்சுருக்கிற ஸ்பையெல்லாம் வந்து எங்ககிட்ட வந்து வேலை செய்ய வேண்டியது வரும், நீங்கள் எல்லாத்தையும் எங்ககிட்ட சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. சாரி சார், நான் போயிட்டா என்கிட்ட இருக்கிற ஏஜென்சிஸ் அவங்க என்னுடைய அசட்டு, அவங்க என்னுடைய சொத்துக்கள், அதாவது அவர் கீழே ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க இல்லையா, ஆறு பேர், அவங்க வந்து எனக்கு சொத்து அப்படின்னு அவர் சொல்கிறாரு. வெளிநாடுகளில் அவங்க அவங்க யாருன்னு தெரியாத அளவுக்கு அங்கேயே இருந்து உளவு பார்த்து அவங்க நிறைய துப்பாக்கி சண்டையெல்லாம் போடுறாங்க. இளைஞர்கள் எவ்வளவு புத்தி கூர்மையாகவும் வலுவோடையும் நிறைய திறமைசாலிகளாகவும் இருக்கிறாங்க பாருங்கள், பெண்களும் சரி. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கே கொஞ்சம் இளமையாக வர மாதிரி ஒரு ஒரு தெம்பு வருது. இப்படிலாம் இருக்கிறவங்க அந்த மாதிரி அர்ப்பணிப்போடு, அதுவும் நாட்டுப்பற்றோட அந்த ஊரில் அந்த நாட்டில் போய் தங்கி அந்த வேலைகளை செய்கிறாங்க. உயிர் போகுன்ற கட்டாயத்தில் தான் எல்லா நேரத்துலையுமே வேலை செய்கிறாங்க. ஆனால் அவங்கள பற்றி வெளியில் யாருக்குமே அடையாளம் தெரியாது. தேவையில்லாததெல்லாம் செஞ்சுப்புட்டு பேர் புகழ் நான் தான் அப்படி இப்படின்னு ஆனால் ஆற்று ஆற்றுன்னு ஆத்துறவங்க மக் மத்தியில் நம்ம நாட்டில் இப்படிப்பட்ட ரகசிய உளவு அமைப்புகளில் வேலை செய்கிற, வேலையில் சேவை செய்கிற ஆண் பெண் அதிகாரிகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்கள பற்றிலாம் நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சிக்கலாம், அவங்க எப்படி இருக்கிறாங்கன்றத. இதை தான் நம்ம இந்த சீரீஸில் தெரிஞ்சிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த சீரீஸ் பாருங்கள். அவர் அந்த ஃபோன் ஒன்று விசாரணையில் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் விசாரிக்கும் போது இந்த ஃபோனை நீங்கள் ஆஃப் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹேமந்த் சிங் கேட்டால் அதிகாரிகள் சொல்லுவாங்க. அதுக்கு அவர் சொல்லுவார், சாரி சார், இந்த ஃபோனை நான் ஆஃபே பண்ணக்கூடாது, அப்புறம் இது வந்து பேட்ரி லோவும் ஆகக்கூடாது, நான் வந்து எட்டு ரிங்கு வரும்போது நான் எடுத்துடணும், அப் இது வந்து எங்களுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு நீங்கள் சொல்லணுன்னா நீங்கள் இந்த அதிகாரிகிட்ட தான் நீங்கள் பர்மிஷன் வாங்கணும்னு அவர் சொல்லுவார். நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கு நிறைய புரியும். அந்த துல்லியமாக அவங்க கவனிக்கிற விதம், அவங்க இன்னொரு அமைப்புக்கிட்ட அவங்க வேலை செய்கிறது, இந்த அமைப்பை பற்றி எதுவுமே தெரியாமல் இருக்கிறது. நம்ம அரசாங்கமே அந்த மாதிரி ஸ்பைகளால் மிகப்பெரிய நன்மைகள் அடையுது. நாட்டு மக்களுக்கு தான் மிக்க முக் மிக மிக முக்கியம். பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நாட்டு மக்களுக்கு அந்த ஸ்பையெல்லாம் வெளிநாட்டில் இன்றைய வரைக்கும் இயங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது மாதிரி ஹீரோ ஹீரோயின்னு நமக்கு யாருன்னே தெரியாது. ஆனால் அவங்க நமக்காக வெளிநாடுகளில் மற்ற இடங்களில் ஸ்பையாக வேலை செய்கிறாங்க. அதே போல் அந்த நாட்டில் இருக்கிறவங்களும் இங்கே வந்து நம்மளுக்குள்ளே பூந்துக்கிட்டு ஸ்பையாக வேலை செய்கிறதும் சொல்லப்படுது. இதை வந்து நம்ம காலத்துக்கேற்ற வெப் சீரியஸு நம்ம நாட்டில் என்ன நடக்குதுன்றதை ஓரளவுக்கு புரிஞ்சிக்கலாம், விழிப்புணர்வோடு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாமளும் கொஞ்சம் காலத்தோடு அப்டேட் ஆகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை கொஞ்சம் பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட் எபிசோட்லேயே கலக்கலாக தான் இருக்குது. நீங்கள் ஒரு எபிசோடு கூட நிறுத்த முடியாது. நீங்கள் கலந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கலாம். அப்பாஸ்ன்ற கேரக்டரு, ஹேம்நாத் சிங்கன்றவர் அந்த ஹெட்டு, அப்புறம் அந்த ஸ்பையாக வர எல்லாருமே எல்லாருமே ஹீரோ தாங்க. அதில் நம்ம இவங்களை ஹீரோ இவங்களை ஹீரோயின் அப்படின்னு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு பாராட்டவே முடியாது. ஏன்னா எல்லாரும் நாட்டுக்கு சேவை செய்கிற முயற்சியில் இருக்கிறாங்க. அதனால் உயிர் போகிறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் சீரியஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீசன் முடிஞ்சிச்சு, இப்போ ரெண்டாவது சீசன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீசனில் எட்டு எபிசோடு இருக்குது. எல்லாத்தையும் பாருங்கள். செகண்ட் எபிசோடையும் ப செகண்ட் சீசனையும் பாருங்கள். அருமையாக இருக்குது. நான் எல்லாத்த பற்றியும் உங்களோட கலந்து பேச மாட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லதாக இருக்கிற விஷயங்களை தான் நான் படமாக இருந்தாலும் சீரீஸாக இருந்தாலும் பேசுவேன். கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக இருக்குது. Thank you, thank you so much.